வணக்கம். இந்த காணொலியில் ஆறாம் வகுப்பு சமூக அறிவியல் புத்தகத்திலிருந்து பாலிட்டியில் கவர் ஆகக்கூடிய ஃபஸ்ட்டு டேர்மில் இருக்கக்கூடிய முதல் லெசன் வந்து பார்க்க போகிறோம். இது வந்து ரிவிஷன் மட்டும்தான். குயிக்காக வந்து என்ன விஷயமோ அது கொஷின் அண்ட் ஆன்சர் சொல்கிற மாதிரி இருக்கும். நீங்கள் வந்து ஃபஸ்ட் டைம் இப்போ தான் வந்து படிக்க போகிறேன் அப்படின்னா நான் ஆல்ரெடி வந்து பாலிட்டின்னுட்டு செப்பரேட்டாக ஒரு பிளேலிஸ்ட் வந்து போட்டிருக்கேன். ஸோ அதை வந்து பாருங்கள். அதில் வந்து உங்களுக்கு புரிகிற மாதிரி எக்ஸ்பிளனேஷனும் கொடுத்துருப்பேன், ஒரு சில ஷார்ட்கட்டும் வந்து சொல்லியிருப்பேன். ஸோ அதை பார்த்துட்டு வந்துட்டு ரிவிஷனுக்கு வாங்க. இது வந்து ஒன்லி ரிவிஷன் தான், எந்த எக்ஸ்பிளனேஷனும் இந்த வீடியோவில் இருக்காது. ரிவிஷன் பண்ணுறவங்க மட்டும் இந்த வீடியோ ஃபுல்லாக வந்து பாருங்கள். பன்முகத்தன்மையினை அறிவோம். இன்னொன்று சொல்லிடணும், ரிவிஷன் வந்து எப்படி கொண்டு போக போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 6th, 7th, 8th, 9th, 10th, 11th, 12th. So வந்து நான் ஸ்டாண்டர்ட் வைஸாக தான் வந்து அப்படியே கண்டினியூவாக என்னென்ன லெசன் வருமோ சிலபஸில் அதை அப்படியே ரிவிஷன் பண்ணிட்டு போக போகிறேன். ஸோ ரிவிஷன் பண்ணுறவங்க இதை வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ ஸ்டாண்டர்ட் வைஸாக தான் ரிவிஷனே வந்து கொண்டு போக போகிறேன். பன்முகத்தன்மையினை அறிவோம். ஸோ பன்முகத்தன்மை அப்படின்னு என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்தியாவில் பல்வேறு விதமான மொழிகள் பேசுகிறவங்க, பல்வேறு மதங்கள், பல்வேறு இனங்கள் எல்லாமே வந்து ஃபாலோ பண்ணுறவங்க இருக்கிறாங்க. ஸோ நம்ம இந்திய நாடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்முகத்தன்மை கொண்ட நாடு. இந்தியா வந்து பார்த்தீங்கன்னா ஏறத்தாழ எத்தனை ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயாக விளங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா 5000 ஆண்டுகள் பழமை வாய்ந்த நாகரிகத்தின் தாயாக இந்தியா வந்து விளங்குகிறது. இந்தியாவில் இருக்கக்கூடிய இனங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா திராவிடர்கள், நீக்ரிட்டோக்கள், ஆரியர்கள், அல்பைன்கள் மற்றும் மங்கோலியர்கள். ஸோ இதை வந்து எப்படி ஞாபகம் வச்சுக்கணும் அப்படின்ற ஷார்ட்கட்டோட வந்து நான் வந்து செப்பரேட்டாக பாலிட்டி பிளேலிஸ்ட் வந்து போட்டிருக்கேன். அதை பார்த்துட்டு வாங்க. அது ஷார்ட்கட்டும் சொல்லியிருப்பேன். இதில் வந்து ரிவிஷன்ன்றதால நான் அப்படி அப்படியே அடுத்தடுத்த கொஷின்ட்டு போயிட்டே இருப்பேன், பார்த்துக்கோங்க. ஸோ இந்தியாவில் நவீன இந்தியாவில் இருக்கக்கூடிய இனத்தவர் யார் யாருன்னா திராவிடர்கள், நீக்ரிட்டோக்கள், ஆரியர்கள், அல்பைன்கள் மற்றும் மங்கோலியர்கள். இந்தியா வந்து துணைக்கண்டம் அப்படின்னு அழைக்கிறாங்க. இந்தியாவை எப்படி அழைக்கிறாங்க? துணைக்கண்டம் அப்படின்னு அழைக்கிறாங்க. சேம் டைம் வந்து நம்ம இந்தியாவை வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு அப்படின்னு சொல்றாங்கன்னா, இந்த இமேஜ் வந்து பாருங்க, இது போல ஒவ்வொரு மதம் ஒவ்வொரு இனத்தை ஃபாலோ பண்ணக்கூடிய எல்லா மக்களும் இருக்காங்க. இருந்தாலும் வந்து நம்ம ஒற்றுமையா வந்து வாழ்ந்துட்டு இருக்கோன்றதால வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு அப்படின்ட்டு நம்ம இந்திய நாட்டை வந்து அழைக்கிறோம். ஒரு பகுதியினுடைய பொருளாதார நடவடிக்கைகள் வந்து எதை பொறுத்து தீர்மானிக்கப்படுகிறது அப்படின்னா அந்த பகுதியில நிலவக்கூடிய நிலவியல் மற்றும் காலநிலை. ஸோ ஒரு பகுதியினுடைய பொருளாதார நடவடிக்கைகள் எதை பொறுத்து தீர்மானிக்கப்படுதுன்னா நிலவியல் மற்றும் காலநிலை.
ஒரு பகுதியினுடைய தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வளம் என்பது எதை பொறுத்து மாறுபடுகிறதுன்னா அந்த பகுதியில நிலவக்கூடிய இயற்கையும் மற்றும் காலநிலையை பொறுத்து தான் வந்து மாறுபடுகிறது. ஸோ ஒரு பகுதியினுடைய பொருளாதார நடவடிக்கை என்ன அங்க இருக்கக்கூடிய நிலம், காலநிலை சார்ந்து வந்து தீர்மானிக்கப்படுகிறது. அதே போல ஒரு பகுதியினுடைய தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் வளமும் வந்து பாத்தீங்கன்னா எதை பொறுத்து மாறுபடுகிறதுன்னா இயற்கை மற்றும் காலநிலையை பொறுத்து மாறுபடுகிறது. இந்தியாவிலவே அதிக மழை பெறும் பகுதி எதுன்னா மௌசின்ராம். இது எந்த மாநிலத்துல இருக்குன்னா மேகாலயால வந்து இருக்கு. குறைவான மழைப்பொழிவு பெறும் பகுதி எதுன்னு பாத்தீங்கன்னா ராஜஸ்தான்ல இருக்கக்கூடிய ஜெய்சல்மார். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு எதுன்னு பாத்தீங்கன்னா குடும்பம். ஒரு சமூகத்தின் அடிப்படை அலகு எது? குடும்பம். ஸோ தோடர் பழங்குடியின மக்கள் வந்து தமிழ்நாட்டுல எங்க இருக்காங்கன்னா நீலகிரியில வந்து இருக்காங்க. ஸோ தோடர் பழங்குடியின மக்கள் வந்து எங்க இருக்காங்கன்னா தமிழ்நாட்டுல நீலகிரியில வந்து இருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய மதங்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம். சமண மதத்தை வந்து ஜைன மதம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜைன மதம்னாலும் சமண மதம் தான். அதுக்கடுத்து ஜொராஸ்ட்ரிய மதம். ஸோ ஜொராஸ்ட்ரியம்ன்றது ஒரு மதம், பார்த்துக்கோங்க. இதுக்கு முன்னாடி வந்து நவீன இனங்கள் வந்து பார்த்துருப்போம் இல்லையா? நீக்ரிட்டோக்கள், ஆரியர்கள், அல்பைன்கள், மங்கோலியர்கள் அப்படியெல்லாம் பார்த்துருப்போம் இல்லையா? அது வந்து இனங்கள், நவீன இந்தியாவில் இருக்கக்கூடிய இனங்கள். இது வந்து மதம். இந்து மதம், இஸ்லாமிய மதம், கிறிஸ்துவ மதம், சீக்கிய மதம், புத்த மதம், சமண மதம், ஜொராஸ்ட்ரிய மதம். இது போல எண்ணற்ற மதங்கள் நம்ம இந்தியால வந்து இருக்குன்றத சொல்லியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, மொழிசார் பன்முக தன்மை. 2001ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில வந்து இருக்கக்கூடிய முக்கியமான மொழிகள் எத்தனைன்னா 122 முக்கியமான மொழிகள் வந்து இந்தியாவில இருக்கு. பிற மொழிகள் எவ்வளோ இருக்குன்னா 1599 பிற மொழிகள் வந்து இந்தியா வந்து கொண்டுள்ளதுன்றதை கொடுத்திருக்காங்க. இந்தியாவில வந்து பாத்தீங்கன்னா 4 முக்கிய மொழி குடும்பங்களாக வந்து பிரிக்கிறாங்க. 4 முக்கிய மொழி குடும்பங்கள் வந்து இந்தியாவில வந்து இருக்கு. அது என்னென்ன மொழி குடும்பங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்தோ ஆரியன், திராவிடன், ஆஸ்ட்ரோ ஆஸ்டிக், சீன திபெத்தியன் ஆகிய நான்கும் வந்து முக்கிய மொழி குடும்பம் ஆகும். தமிழ் மொழியானது பழமையான திராவிட மொழி ஆகும். தமிழ் மொழி வந்து பழமையான திராவிட மொழி ஆகும். ஸோ 2011ஆம் ஆண்டு கணக்கெடுப்பின்படி வந்து பாத்தீங்கன்னா இந்தியாவில் பேசப்படும் முதல் 5 மொழிகள் என்னென்னு கொடுத்திருக்காங்க. ஸோ ஹிந்தி வந்து முதல் இடத்துல இருக்கு. ஸோ இந்தியாவில் அதிக மக்கள் 43% வந்து எந்த மொழி பேசுறாங்கன்னா ஹிந்தியை வந்து பேசுறாங்க. ஸோ ஹிந்தி வந்து முதல் இடத்துல இருக்கு. 43.63% மக்கள் வந்து ஹிந்தியை பேசுறாங்க.
இரண்டாவது இடத்துல வந்து பாருங்க வங்காளம் வந்து இருக்கு. வங்காளம் எவ்வளவு சதவீதம் மக்கள் பேசுறாங்கன்னா 8.30%, 8.30%. மூன்றாம் இடத்துல வந்து மராத்தி இருக்கு. மராத்தி எவ்வளவு பேருன்னா 7.09%. நாலாவது இடத்துல தான் வந்து தெலுங்கு இருக்கு, 6.93%. ஸோ மராத்தி வந்து 7.09%. அதை ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. நீங்க அந்த ஆர்டராகவே படிச்சுக்கோங்க. ஹிந்தி முதலிடம், இரண்டாவது இடத்துல வங்காளம், மூன்றாவது இடத்துல மராத்தி. மராத்தி வந்து 7.09%, நான்காவது இடத்துல தெலுங்கு 6.93%, ஐந்தாவது இடத்துல தமிழ் இருக்கு. தமிழ் எவ்வளோ இருக்குன்னு பாருங்க. ஐந்தாவது இடம் 5.89% வந்து தமிழ். இந்தியாவிற்கு வணிகம் செய்வதற்காக வருகை தந்த போர்த்துகீசியர்கள். ஸோ இந்த ஆர்டர் ரொம்ப முக்கியங்க. இந்தியாவுக்கு வந்து ஐரோப்பியால இருந்து வந்து வணிகம் பண்ண வந்திருப்பாங்க. அப்படி வந்தவங்க முதல்ல யாரு அப்படின்னு பாத்தீங்கன்னா போர்த்துகீசியர்கள். முதல் முதல்ல இந்தியாவுக்கு வணிகம் பண்ண வந்தவங்க யாருன்னா போர்த்துகீசியர்கள். அதுக்கு அடுத்து வந்தவங்க தான் வந்து டச்சுக்காரர்கள். மூன்றாவதா வந்தவங்க தான் ஆங்கிலேயர்கள். நான்காவதா வந்தது டேனியர்கள். ஐந்தாவதா வந்தவங்க வந்து பிரெஞ்சுக்காரர்கள். இந்த ஆர்டர் முக்கியம். இதுக்கு முன்னாடி நடந்த எக்ஸாம்ல இந்த ஆர்டரும் கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து தெளிவா வந்து பாத்துக்கோங்க. முதல்ல வந்தவங்க போர்த்துகீசியர்கள், இரண்டாவது டச்சுக்காரர்கள், மூன்றாவது ஆங்கிலேயர்கள், நான்காவது டேனியர்கள், ஐந்தாவது வந்து பிரெஞ்சுக்காரர்கள் வந்து வணிகம் புரிய இந்தியாவுக்கு வந்து வந்திருப்பாங்க. ஸோ ஆங்கிலேயர்கள் வந்து பாத்தீங்கன்னா கிட்டத்தட்ட 1947ல நம்ம சுதந்திரம் வாங்கியிருப்போம். எத்தனை ஆண்டுகள் நம்மள வந்து ஆட்சி புரிஞ்சிருப்பாங்கன்னா கிட்டத்தட்ட 300 ஆண்டுகள் வந்து ஆட்சி புரிஞ்சதால ஆங்கிலம் வந்து ஒரு முக்கிய மொழியாக எழுச்சி பெற்றது இந்தியாலன்றதை கொடுத்திருக்காங்க. இந்திய அரசியலமைப்பு சட்டத்துல எத்தனாவது அட்டவணையில வந்து அலுவலக மொழிகள் பத்தி பேசியிருக்காங்கன்னா 8வது அட்டவணையில. அந்த 8வது அட்டவணையில வந்து அலுவலக மொழிகளாக எத்தனை மொழிகளை அங்கீகரிச்சிருக்காங்கன்னா 22 மொழிகள். 2004ஆம் ஆண்டு இந்தியாவிலவே முதல்ல வந்து செம்மொழியாக அறிவிக்கப்பட்ட மொழி எதுன்னா தமிழ் மொழி. தற்சமயம் இந்தியால வந்து எத்தனை செம்மொழிகள் இருக்குன்னா 6 செம்மொழிகள் வந்து இருக்கு. முதல்ல அறிவிக்கப்பட்டது தமிழ் வந்து ஃபர்ஸ்ட், இரண்டாவது 2005. ஸோ 2004ல தமிழ் மொழியை வந்து செம்மொழியாக அறிவிச்சிருப்பாங்க. அடுத்த வருஷம் 2005லவே சமஸ்கிருதத்தை வந்து அறிவிச்சிருப்பாங்க. 2008ல வந்து பாத்தீங்கன்னா தெலுங்கும் கன்னடத்தை வந்து செம்மொழியாக அறிவிச்சிருப்பாங்க. அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மலையாளம், ஐந்தாவதா வந்து மலையாளம் 2013ல வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஒரியா அல்லது ஒடிசா ரெண்டும் ஒண்ணுதான். ஒடியா மொழி அல்லது ஒரியா மொழி அல்லது ஒடிசா அப்படின்னாலும் சேம் தான். இதை வந்து 2014ல வந்து அறிவிச்சிருப்பாங்க. ஸோ நீங்க 2016 அடிச்சுட்டு 2014ன்றத நோட் பண்ணிக்கோங்க.
அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தற்சமயம் இந்தியால வந்து 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் வந்து இருக்கு. இந்திய தொல்லியல் துறை வந்து இதுவரைக்கும் கண்டுபிடித்த கல்வெட்டு சான்றுகள்ல 60% வந்து தமிழ்நாட்டில இருந்து தான் கண்டுபிடிச்சிருப்பாங்க. அந்த கண்டுபிடிச்ச கல்வெட்டுகள் பெரும்பாலும் வந்து எந்த மொழியில எழுதப்பட்டிருந்தது, அந்த கல்வெட்டுகள் எல்லாம் தமிழ் மொழியில தான் வந்து எழுதப்பட்டிருப்பாங்க. ஸோ இது ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. இந்திய தொல்லியல் துறை இதுவரைக்கும் கண்டுபிடிச்ச கல்வெட்டுகள்ல 60% கல்வெட்டு தமிழ்நாட்டில இருந்து தான் கண்டுபிடிச்சிருக்காங்க. அப்படி கண்டுபிடிக்கப்பட்ட கல்வெட்டுகள் வந்து பெரும்பாலானவை வந்து எந்த மொழியில எழுதியிருக்காங்கன்னா தமிழ் மொழியில தான் வந்து எழுதியிருக்காங்க. அடுத்து வந்து பாருங்க, இந்தியாவில் இருக்கக்கூடிய இசைகள் பத்தி கொடுத்திருக்காங்க. ஸோ இந்துஸ்தானி இசை, கர்நாடகா இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லவானி இசை மற்றும் கஜல் இசை ஆகும். ஸோ இந்தியாவில் பல்வேறு வகையான இசை வடிவங்கள் இருக்கு. ஸோ அதுல குறிப்பிட்ட ஒரு சில இசை வடிவங்கள் வந்து கொடுத்திருக்காங்க. இந்துஸ்தானி இசை, கர்நாடகா இசை, தமிழ் செவ்வியல் இசை, நாட்டுப்புற இசை, லவானி இசை மற்றும் கஜல் இசை ஆகும். ஸோ அடுத்து இந்த மேப்ல இருக்கிறது ரொம்ப முக்கியம். வட இந்தியால ஆடக்கூடிய நடனம் என்னன்னு பாத்தீங்கன்னா கதக், அசாம் வந்து சத்ரியா, மணிப்பூர்ல வந்து மணிப்புரி, ஒடிசால வந்து ஒடிசி, ஆந்திர பிரதேசம் வந்து குச்சிப்புடி, தமிழ்நாடு வந்து பரதநாட்டியம், கேரளா வந்து கதகளி, கர்நாடகா வந்து யக்ஷகானம். இந்தியால இருக்கக்கூடிய நாட்டுப்புற நடனங்கள். ஸோ எந்தெந்த மாநிலத்துல என்ன எது போல நாட்டுப்புற நடனங்கள் இருக்குன்றதை கொடுத்திருக்காங்க. இதுவும் ரொம்ப முக்கியம். அசாம் வந்து இதுக்கு முன்னாடி ப்ரீவியஸ் இயர் எக்ஸாம்ல கேட்டிருக்காங்க. ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. ஸோ இந்த டேபிள்ல இருக்கிறதே ரொம்ப முக்கியம்தான். தமிழ்நாட்டுல என்னென்ன நாட்டுப்புற நடனங்கள் இருக்குன்னா, ஸோ நீங்க திருவிழாக்கு தமிழ்நாட்டுல ஏதோ ஒரு திருவிழாக்கு போறீங்கன்னா அங்க இமேஜினேஷன் பண்ணி பாருங்க, இது எல்லாமே பார்த்துருப்பீங்க. கரகாட்டம், ஒயிலாட்டம், கும்மி, தெருக்கூத்து, பொம்மலாட்டம், புலியாட்டம், கோலாட்டம், தப்பாட்டம். ஸோ பொம்மலாட்டம் வந்து நம்ம பார்க்கறது கொஞ்சம் ரேராக தான் இருக்கும். பட் பொம்மலாட்டமும் வந்து நாட்டுப்புற நடனம் தான், அதை பார்த்துக்கோங்க. கேரளால வந்து தெய்யம் மோகினி ஆட்டம் வந்து நாட்டுப்புற நடனங்கள். பஞ்சாப் வந்து பாங்க்ரா, பஞ்சாப் பாங்க்ரா. குஜராத் வந்து கார்பா தாண்டியா, ராஜஸ்தான் வந்து கல்பேலியா கூமர், உத்தரப்பிரதேசம் வந்து ராசலீலா, உத்தரகாண்ட் வந்து சோலியா, அசாம் வந்து பிஹி. அடுத்து வந்து பாருங்க, இதுவும் ரொம்ப முக்கியம். நம்ம வேற்றுமையில் ஒற்றுமை உள்ள நாடு அப்படின்னு சொல்றோம் இல்லையா? ஏன் அப்படி சொல்றோம் அப்படின்னா, வேறுபட்ட பல்வேறு விதமான வந்து எல்லா விஷயங்களுமே பண்பாடு, கலாச்சாரம், கடவுள் நம்பிக்கை எல்லாத்துலயுமே வந்து வேறுபட்டு இருந்தாலும் ஒற்றுமையா இருக்கிறதால வேற்றுமையில் ஒற்றுமை அப்படின்னு சொல்றோம். அப்படி இருக்கிறதால நம்ம வந்து சுதந்திர தினம், குடியரசு தினம், காந்தி ஜெயந்தி போன்ற விழாக்களை வந்து தேசிய விழாக்களாக எல்லாருமே வந்து அதை வந்து கொண்டாடுறோம்ன்றத கொடுத்திருக்காங்க. இந்த பாக்ஸ்ல இருக்கிறது ரொம்ப முக்கியம். வேற்றுமையில் ஒற்றுமை ஒற்றுமை அப்படின்ற சொற்றொடரை வந்து யார் உருவாக்குனாங்கன்னா ஜவஹர்லால் நேரு வந்து அவருடைய ஒரு நூல் வந்து எழுதியிருப்பாரு, டிஸ்கவரி ஆஃப் இந்தியா. அந்த நூல்ல வந்து இந்த வார்த்தையை வந்து அவர் உருவாக்கி பயன்படுத்தியிருக்காருன்றத சொல்லியிருக்காங்க. ஸோ வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடர் உருவாக்கியது யாருன்னா ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடர் எந்த நூல்ல இடம்பெற்றிருக்குன்னா ஜவஹர்லால் நேரு எழுதிய டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூல்ல வந்து இடம்பெற்றிருக்கு. இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா பல்வேறு இன மக்கள் வந்து காணப்படுறதால இந்தியாவை வந்து இனங்களின் அருங்காட்சியகம் அப்படின்னுட்டு வரலாற்று ஆசிரியர் யார் வந்து சொல்லியிருக்காருன்னா VA Smith. VA Smith, VIP கிடையாது, VA Smith அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. VIP கிடையாது, VA Smith அவர்கள் வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ நான் திரும்பவும் சொல்றேன், நீங்க வந்து ரிவிஷனுக்கு மட்டும் இந்த வீடியோவை பாருங்க. உங்களுக்கு லெசன் என்னன்னு தெளிவாக தெரியணும்னா நான் ஆல்ரெடி பிளேலிஸ்ட்ல வந்து போட்டிருக்கேன், 6th to 9th polity அப்படின்ட்டு. ஸோ அதை பார்த்துட்டு வந்து இதை பாருங்க. ஸோ 10த்துக்கும் 11th 12th எல்லாருக்குமே வந்து செப்பரேட் செப்பரேட்டாக போட்டிருப்பேன். அதை பார்த்துட்டு வந்து ரிவிஷனுக்கு மட்டும் இந்த வீடியோ பாருங்க. ஸோ அடுத்து புக் பேக் வந்து பார்ப்போம். இந்தியாவில் வந்து 28 மாநிலங்களும் 8 யூனியன் பிரதேசங்களும் உள்ளன. இந்தியா வந்து ஒரு துணைக்கண்டம் என்று அழைக்கப்படுகிறது. மிக அதிக மழைப்பொழிவுள்ள மௌசின்ராம் வந்து மேகாலயா மாநிலத்தில் உள்ளது. கீழ்கண்டவற்றில் எந்த மதம் இந்தியாவில் நடைமுறையில் இல்லை என கன்ஃபியூசிய மதம். ஸோ நம்ம வந்து சீக்கிய மதம், இஸ்லாமிய மதம், ஜொராஸ்ட்ரிய மதம் எல்லாம் பார்த்திருப்போம். ஸோ கன்ஃபியூசிய மதம் வந்து கிடையாது. இந்திய அரசமைப்பு சட்டத்தின் 8வது அட்டவணையில வந்து அங்கீகரிக்கப்பட்ட அலுவலக மொழிகளின் எண்ணிக்கை எத்தனைன்னா 22. கேரளா மாநிலத்தில் ஓணம் பண்டிகை கொண்டாடப்படுகிறது. மோகினி ஆட்டம் வந்து கேரளா மாநிலத்தின் செவ்வியல் நடனம் ஆகும். டிஸ்கவரி ஆஃப் இந்தியா என்ற நூலினை எழுதியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. வேற்றுமையில் ஒற்றுமை என்ற சொற்றொடரை உருவாக்கியவர் யாருன்னா ஜவஹர்லால் நேரு. VA Smith அவர்கள் இந்தியாவை வந்து இனங்களின் அருங்காட்சியகம் என அழைத்தார். ஒரு பகுதியினுடைய பொருளாதார நடவடிக்கைகள் வந்து அந்த பகுதியின் நிலவும் நிலவியல் கூறுகளும் காலநிலைகள் தான் வந்து பெரிதுமே வந்து தீர்மானிக்கிறது. மிகவும் குறைந்த மழைப்பொழிவுள்ள ஜெய்சல்மார் வந்து எந்த மாநிலத்தில் இருக்குன்னா ராஜஸ்தான். தமிழ்ல வந்து எப்போ செம்மொழியாக அறிவிச்சாங்கன்னா 2004. பிஹி திருவிழா வந்து எந்த மாநிலத்துல கொண்டாடப்படுகிறதுன்னா அசாம்ல வந்து கொண்டாடப்படுது. நீக்ரிட்டோக் அப்படின்றது வந்து இந்திய இனம். கடற்கரை பகுதிகளில் வந்து மீன்பிடி தொழில் வந்து நடைபெறும். ஜொராஸ்ட்ரியம்ன்றது ஒரு மதம். வேற்றுமையில் ஒற்றுமை இந்தியா. அவ்வளவுதாங்க. இதோட வந்து இந்த லெசன் வந்து முடியுது. அடுத்த வீடியோல வந்து அடுத்த லெசனுடைய ரிவிஷன் வீடியோவை வந்து பார்ப்போம். Thank you.